எண்பத்தி ஒரு வயதில் தனது வாழ்க்கையை முடித்துவிட்டு காலமும் கடவுளும் கைகோர்த்து அழைத்து சென்ற மரியாதைக்குரிய டெல்லி கணேஷ் சார் அவர்கள் நினைவாக நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் எழுந்திரிச்சிங்கன்னு ஆசைப்படுறேன் நன்றி இது வேறு ஒரு மேடையாக இருந்தால் செயற்கையாக கைத்தட்டலுக்காக செயற்கையாக புனிந்து பேசிடலாம் இதை அடி மனசுல இருந்து இருந்து பேசணும் கொஞ்சமாக பேசினா போதும் படம் கூடிய சீக்கிரம் தயாரிப்பாளர் சொல்லுவாங்க அந்த ரிலீஸ் தேதியை தம்பி சொல்லுவார் அதனால் இது நான் சொல்ல ஆசைப்பட்டதை மரியாதைக்குரிய ராஜகுப்பர் சார் சொல்லிட்டாங்க மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில அர்ஜுன் சாருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கன்றது ஒரு அற்புதமான செய்தியை நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஃபீல் டேரக்டர் சகோதரர் அதியமான் சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பெருமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சம்பாரிச்சோம் எவ்வளவு வெற்றிகளை கொடுத்தோம் உழைப்பு ஒன்று தான் ஸோ அதான் கஷ்டத்தை எவ்வளோ உனக்கு கடவுள் அதிகமாக கொடுக்கறோனோ ஆயுசு உங்களுக்கு அதிகமாக இருக்கோம் அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சக இயக்குநர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு போகாத வகையில் மிகப்பெரிய புரட்சித்தினுடைய புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுய ஒழுக்க சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதை போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் இங்கே எம்ஜிஆர் நீங்களே ஆரம் வீரப்பன் ஐயா நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனது மகன் உமாபதி இயக்குநராக பரிமரிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினைச்சேன் பேசிட்ட கூட நம்பி எல்லாமே அதான் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்திருக்கிறீங்க மறக்க மாட்டேங்கய்யா உங்களுடைய பொன்னான நேரம் ஒரு குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய அந்த பிள்ளையை ஆராதல் பண்றீங்க ஆசீர்வாதம் பண்றீங்க வாழ்க்கையில் எந்த நிதி மறக்க மாட்டேன் ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா அடுத்ததாக நான் ஃப்ளோவா பேசுறது தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தமிழ் வெற்றி குமரன் சொன்னதை போல ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஓட்டி ஒரு சந்திப்பில் காமிச்சேன் தம்பி அண்ணே அடுத்து என்ன பண்ண போறீங்க என்ன திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசில் என்னை விட வயதில் மூத்தவர்கள் என்னை விட இந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிழவிகளாக இருந்தால் கிளவனாக இருந்தால் பத்து பன்னெண்டு வயசில் அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் தாத்தாவுக்கு எத்தனை மாதிரி சண்டை பிடிச்சி ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட்டே நினச்சா இல்லை கொஞ்சம் அஞ்சு நாள் சர்டு நினைச்சா சண்டை போட்டு பிரிஞ்சது போக யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறி விட்டு அப்படியே கொட்ட வச்சிருவாங்க கட்ட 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 பேச்சு பேச்சுக்கு ஆழ்நாமல் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுற பொழுது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை வரிசைப்படுத்திடுவாங்க சோ அது இளம்பராயத்திலேயே எனக்கு ஒரு கருது அதனாலதான் வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருந்ததுன்னா அந்த ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு இந்த திரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பேரை கொடுத்த பிறகு சகோதர பிரபுசாலமன் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னை பார்க்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்களாக நான் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடைத்திருந்த விளையா உண்மையை கொட்டிடுறாங்க அது தனு தனுசு ராசி மீன் இலக்கணம் போராட்டம் அது தான் தோணுது எல்லாம் சொல்லிடுவாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனித புனிதராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவருடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இருக்கக்கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ள இருந்தது சரி இது எப்பாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிற பொழுதுதான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே தான் அதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்திருக்கு என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்திலும் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் ரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் தனியாக சந்தோஷமாக பார்த்துக்கணும் அதை விட்டு தான் எங்கள் வீட்டில் மிரட்டிக்கிட்டே இருக்கேன் நான் ஏய் என் தம்பி இருக்கான் ஏய் என் கொஞ்சம் அப்படி மரியாதை ரைட்டா ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்துக்கு வந்தாலும் எனக்கு தாழ்வு மனப்பான் யாரும் என்னடா அஞ்சு நாள் ஷூட்டிங் போல என்ன வேலு பத்துக்கு வருது காபி ஓ அப்ப தம்பி சம்பந்த கடைக்கு போன போட வேண்டியதுதான் வேற இல்ல ஒரு பிள்ளைய வச்சுதான் வாழ்ந்துக்கிட்டு இப்ப அப்ப குபதிக்குன்னா பையன் ஆத்தாடி விட்டு அங்கே வருவாரு இது என்னடா சோ அந்த மாதிரி சமுத்தருக்கு யார் படிப்பார் ஒரு குணச்சத்துல நடிகன் நல்லா நடிப்பேன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் நான் வினோதய சித்தம் என்ற ஒரு கதையை எனக்கு அவர் படைத்து போற விட வார இடமெல்லாம் என்னை கொண்டாட வைக்கிற பொழுது எனது அன்னைக்கு சம்மதி சார் அர்ஜுன் சார் கூட சொன்னாங்க என்ன நான் பெங்களூர்ல உட்காந்துட்டு இருக்கேன் ஏதோ ஒரு படம் பார்த்தாங்க சார் அதான் சார் வினோத சித்தம் ஓ அப்ப தெரிஞ்சுக்கிட்ட பார்க்காமலே சார் பார்த்துட்டேன் என்று சொல்லி தரப்படும் வினோத சித்தத்தை தம்பி சமுத்திரக்கணி படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது ஸோ எப்படி பார்த்தாலும் பிள்ளையார் சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை கோரி மூன்று குறிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த கதையினுடைய அடிநாதம் என்பது தம்பி சமுத்திரக்கணி என்னை வைத்து எழுதி அதை வெற்றிபடாம மாத்தி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொன்பது நாட்கள் அபரிதமான ஒரு படத்தை வினோதை சித்தம் என்று பார்த்தா கொடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் என்னுடைய பசிக்கு அடுத்தவங்களே சமைச்சு கொண்டு வருவாங்களா இப்ப பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு நான் தானே சமைக்கணும் அதை போல எனக்கு என்று எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நான் மற்றவர்களை எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைச்சு சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்த இந்த உணவை ஸோ அந்த உணவை ஆற்றலாக கொண்டு ஷேர் பண்ணிக்கிறது பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கள்ட்டோம் ஸோ உருவானதற்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரண காரணம் என்பது தம்பி சுரேஷ் ஆட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக தான் வாழ்றோம் ஊடக சகோதரர்கள் சகோதரிகள் நீங்கள்லாம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக வாழ்கிறோம் ஆஹ் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையுமே நம்மளை கேட்டுப்பாரு நம்ம சந்தோஷமா இருந்தோம் எப்ப சந்தோஷமா இருந்தாலும் உருவானு யாருக்கு தெரியும் உன்னை நான் எதிர்பார்த்து வளர்த்து எதிர எதிர்பார்த்து எதுக்காக வளர்க்குறேன் எதுக்கு எதிர்பார்த்து வளர்க்குறேன் யாரு ஏய் பெத்து தவளத்தை எதிர்பார்த்து வரது சொல்லப்படாது பத்து மாசம் அதையும் கூட நகை செய்யப்படுத்திருப்பான் என்ன பத்து மாசம் உள்ளுக்குள்ள வரை இருட்டு ஒரு ஃபேன் இல்ல ஒரு லைட் இல்லை பெரண்டு படுக்க பெஞ்சு இல்ல பேச்சு துறைக்கு ஆள் இல்லை அதை கூட பண்ணியிருப்போம் அதே போல உலகத்துல எதிர்பார்த்த எதுவும் கிடையாது அவன் நம்ம கண்ணும்னால குழந்தைகள் ஸ்டடி ஆயிட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த பூமியில நம்ம ஐம்பது அறுபது வயசுலயோ எழுபது வயசுலயோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் திறனாக அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி படைக்கிறது அமைதி அடைஞ்ச சொருக்கத்துக்கு போகுது ஐயையோ போய் முந்த நாள் போனா எங்க இருக்கான்னு தெரியலையே ஐயையோ இந்த புண்ணு புண்ணனா அப்படின்னா வாய்க்கோணிக்கு நரகம் தான் சுய சொத்து இருந்தாலும் சோ அந்த வகையில உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே தான் இருக்காங்க நிறைய பேர் பாக்குற போது எல்லா தொழில் மலைகளும் நாங்க கம்பீர அப்படி நம்ம சரியான ஆழியா சூப்பரியா அப்படின்றது தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவிச்சு தக்கி தப்பி வெளியில சொல்லுவாங்க அது என்னை பார்த்த உடனே சொல்றாங்க இந்த கதையை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில இந்த கதையை வந்து நான் தான் டைரக்ட் பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷ் காமிஜி ஆச்சு இருக்கு மரியாப்படுத்தும் போரு தம்பி சுரேஷ் பார்த்துச்சு அண்ணே இனிமே புகழ வாங்கி ஃபர்ஸ்ட் ஷாட் ரெண்டு பேரும் கம்பைன் டேரக்டர் போடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்டான் உமா வந்து ஒத்துக்க மாட்டேன்டா அப்பா நான் உங்களுக்கு அசோசியேட்டா பண்ணி கொடுக்குறேன் ஆனா ஃபர்ஸ்ட் டே என்னடா நான் த்ரூட்டா நினைக்கிறேன்டா நான் ஆக்சிஜன் வா மூஞ்சி கோடினுடா கொஞ்சம் நான் ஓய்வு எடுக்கிற அப்படியே ரெண்டு பேரும் நான் த்ரூட்டா நினைக்க போறேன் தம்பி அண்ணன் அண்ணன் நடிக்க போது உனக்கு என்ன பிரச்சனை இல்லப்பா ஆகக்கூடாது அப்படின்ற கூட இப்போ சுப்பிரமணியபுரம் என்ற ஒரு படத்துடைய விஷயம் சுப்பிரமணியபுரம் என்ற படத்தில் தம்பி நீ என்னுடைய மகன் இருக்கா யாரும் பார்க்க மாட்டாங்க உன்னிடம் தனித்தன்மை என்ன இருக்குது அவன் தனித்தன்மையை பொறுப்பு பண்ணால் மட்டும்தான் அவன் மீது ஒரு பய ஒரு மரியாதை வரும் ஸோ அந்த வகையில் சுப்பிரமணியபுரம் என்ற படம் வந்து நினை அந்த படத்தில் அவன் தான் அப்பா டைரக்டரு அப்ப கீரவத்துட்டாங்க அப்போ தனித்தன்மையை புறுப்பு ஒரு விஷயம் இதெல்லாம் தம்பி சுரேஷ் காமாச்சி உள்வாங்கி அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறான் தம்பிங்க ஒரே நிமிஷத்தில் பேசி ஒர்க் அவுட் பண்ணி என்னை இயக்குனராக கொண்டு வந்திருக்காப்புல அப்போ எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை கழிக்கக்கூடிய எனக்கு அப்பாவோ இருந்திருந்தால் நான் சொல்வதை கூட என் பையன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்கள் அப்பா சொன்னால் கேட்பாங்க அதே போல ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து அவனை இயக்குனர் ஆக்கியிருக்காரு அப்பா ஆமா எங்க அப்பா இருந்திருந்தாருன்னா ஜெகநாதன் பிள்ளை எதை செய்திருப்பாரோ அதை செய்திருங்கப்பா இஸ் உன் வாழ்க்கை நாங்கள் இரண்டு நேரம் கடந்திருப்போம் எவ்வளவு உயரத்துக்கு பாருங்க இருக்கு ஒன்று வயல் சென்றாலும் உனக்கு கடமைப்பட்ட வேணும்னு சொல்லிட்டான் சொல்லாமல் இருந்து தான் சங்கட்டம் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்களும் இந்த படத்தில் நடித்த அத்தனை நிறைய நிகழ்வுகள் இருக்கு அதில் நாங்கள் பண்ணிப்போம் ஆமா மீண்டும் மீண்டும் நான் சொன்னால செயற்கையாக இருக்கும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமா அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் இவ்வளவு நேரம் பாருங்க முகம் நல்லா இருக்கு என் மனைவி வந்திருக்காங்க ஆமா எனக்கு வந்து வாழ்க்கையில ஏற்ற இறக்கம் எனக்கு இனிமே அவ தான் எங்கள் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் வந்து பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக வரல அதை தெரிஞ்சு சொல்கிறேன் அர்ஜுன் சார் எனக்காக வரல அதையும் சொல்லிப்படுறேன் நான் ஆமாம் இதெல்லாம் நிறைய சொல்லி பண்ணாம என் மனைவி எனக்கு என்ன உமபதிக்காக தான் சிவ மகன் எனக்காக தந்தையை தாய் வந்துருவாங்க அதே மாதிரி தான் என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்கினா ஃபுல்ல ஆமா அது வந்திருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அவரையும் ஒரு ரெண்டு சில நடிக்க வச்சு போட்டு லாக் பண்ணி வச்சுருமாலேயே ஆமா ஆமாம் அதே மாதிரி எங்க எங்களுடைய இன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சி தலைவி ஜெயலலிதாமாவுக்கு பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்துல அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படப்பை தனது மகளுக்காக ஒரு படைப்பை எடுத்திருக்காங்க அர்ஜுன் சார் ஆமா அவருடைய உடன்பிறந்த தங்கை அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை இன்னைக்கு அஞ்சரை மணி ஓடி வந்து உட்காந்துட்டு இருக்கு ரொம்ப எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் செயல் செய்வோம் எனக்கு இனிமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது கனவுகள் நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்திருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தில் பண்ணிக்கொண்ட நிறைய நாள் கனவு இப்போதான் அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து இருக்கிற பொழுது நிச்சயமாக நான் ஷேர் பண்ணிப்பேன் உலக விட தான் எவனுக்கு எப்ப எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த ராஜா கிளி குண்டுக்குள்ளே இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்தில் குண்டு விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்கள் ஐயா மெம்பர் தான் தங்க கிளியாக பவனி வர எல்லாம் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் யாரையாவது விட்டுருந்தால் நிறைய மேடைகள் இருக்க அங்கே பேச போகிறோம் சேனல் விடாது அதனால யாராவது விட்டு மணிக்கு பண்ணிக்கிறப்போ ஃபோன் போட்டு அழுகாதுங்கிற மகிழ்ச்சி அப்புறம் என்னையும் நாயகனாக ஒத்துக்கிட்டு இந்த பாடல்களுக்கு நடிப்பதற்கு ஒத்துக்கிட்டு வந்து பொண்ணுங்களா எது ஐயையோ இல்ல சினிமா அப்படி இல்ல அத அனுபவம் தான் அந்த அனுபவங்கள் வந்து உள்வாங்கிக்கிறது பெர்ஃபார்ம் ஏன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கா நான் எப்படி ஒரு அரவிந்த் சாமி சாருக்கு எனக்கு என்ன பெரிய ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசா வித்தியாசம் என் மீது உண்ட நம்பிக்கை அவருக்கு தந்தையாக நடித்தேன் அதே போல எனக்கு அற்புதமான சகோதரி சொன்னாங்க ராஜா இங்கே கிளிகள் இங்கே ராஜா இங்கே இங்கே இன்னும் ரெண்டு கிளி இருக்குது அந்த ரெண்டு கிளி அந்த கிளிக்கு இரக்கம் அழைச்சு கொஞ்சம் பறந்தாங்க தெரியுது சோ எல்லாம் இறைவனுக்கு நன்றி உங்கள் அனைவருக்கும் ஒன்பது மணி வரைக்கும் இருக்கிறீங்க ஐயா நெல்லை சுந்தரராஜன் சார் ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும் நன்றி